எம்பெருமானின் ஆத்மபந்துக்களே, உளங்கண்டாய் நன்னெஞ்சே உத்தமென்றும் உளங்கண்டாய், உள்ளுவார் உள்ளத்தும் உளங்கண்டாய், வெள்ளத்தின் உள்ளானும் வேங்கடத்து மெய்யானும் இந்த உள்ளத்தின் உள்ளான் என்று எம்பெருமானை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ஆன்மீக கேள்விகளும் பதில்களும். ஏன், எதற்கு, எப்படி? வீட்டில் விளக்கேற்றும் போது சுவாமி படங்களுக்கு பூ கட்டாயம் போட வேண்டுமா? காலையில் விளக்கேற்றி பூ சாத்தி வழிபட வேண்டும். மாலையில் பூ கட்டாயம் இல்லை. செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் வீட்டில் ஒற்றை அடிக்கக்கூடாதா? ஏன்? செவ்வாயும் வெள்ளியும் பொருள் வாங்கி சேர்த்தால் வளரும். அதனால் இவ்விரு நாட்களில் வீட்டை துடைப்பதை முதல் நாளே ஒட்டடை அடித்து சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். கண்ணை மூடிக்கொண்டு கடவுளை வழிபடக்கூடாதா என்கிறார்களே, உண்மையா? கடவுளின் திருவுருவம் கண்முன்னே இருக்கும்போது கண்ணால் கண்டு வழிபட வேண்டும். திருவுருவம் இல்லாத இடத்தில் வழிபட வேண்டிய காலத்தில் கண்ணை மூடி மனதில் கடவுளின் உருவத்தை நிலை நிறுத்தி வழிபாடு செய்யலாம். சஞ்சீவமலையை தூக்கி வரும் அனுமனை வீட்டில் வைத்து வழிபடக்கூடாது என்கிறார்களே, ஏன்? சஞ்சீவி என்பது உயிர் காக்கும் மூலிகை. இந்த அனுமனை வழிபட்டால் கவலை நம்மை தீண்டாது. இதுவரை இவரை வழிபட நோயில்லாத நல்வாழ்வு உண்டாகும். கனவில் பாம்பு அடிக்கல் வருகிறது, அதை தவிர்க்க ஏதாவது பரிகாரம் உண்டா? பொதுவாக கனவில் பாம்பு கடித்தால் பணம் வரும் என்பார்கள். மற்றபடி பயப்பட தேவையில்லை. பூஜை, விரதம் போன்றவற்றை பெண்கள் மட்டுமே கடைபிடிக்க வேண்டுமா? ஆண்கள் கடைபிடிக்க கூடாதா? இவற்றில் ஆண் பெண் பாகுபாடு கிடையாது. வீடு, குழந்தைகள் நலன் விஷயங்களில் பெண்களே அதிகம் அக்கறை கொண்டவர்களாக இருப்பதால் பூஜை விரதங்களில் ஈடுபாடு காட்டுகிறார்கள். மற்றபடி ஆண்கள் பூஜை, விரதம் போன்றவற்றை செய்யாமல் இல்லை. மாலை நேரத்தில் சாப்பிடக்கூடாது என்று பெரியவர்கள் சொல்வதன் காரணம் என்ன? சாப்பிடுவது, தூங்குவது, நகம் வெட்டுவது போன்றவை குறிப்பிட்ட நேரங்களில் தான் செய்ய வேண்டும். காலை சூரிய உதயம், மாலை சூரிய அஸ்தமனம் ஆகிய இரு வேளைகளும் சந்தியா காலங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த இரு வேளைகளிலும் தெய்வ வழிபாட்டை தவிர மற்றபடி விஷயங்களை செய்யக்கூடாது. மகாலட்சுமி நம் வீட்டிற்கு வரும் வேளையில் விளக்கேற்றி வரவேற்க வேண்டும். அதை தவிர மற்றதை தவிர்க்க வேண்டும். வாகனத்தில் பன்றி அடித்தால் அதை விற்றுவிடுகின்றனர். இதற்கு சாஸ்திரம் ரீதியான காரணம் உண்டா? பன்றியை தவிர மற்ற மிருகங்களை இடித்து விட்டால் வாகனம் தங்கமாக மாறிவிடுமா? இதற்கு சாஸ்திரங்களை எல்லாம் இழுக்க வேண்டாம். வாகனங்களை விற்கவும் வேண்டாம். முதலில் எல்லோரும் சாலை விதிகளை கடைபிடிக்க வேண்டும். சாலை விதிகளை மதிக்காமல் வாகனத்தை இடிப்பவர்களெல்லாம் அடுத்த பிறவி பன்றியாகத்தான் போக கடவுது என்ற சபிக்கும் அளவுக்கு சிலர் வாகனம் ஓட்டுகின்றனர். திருஷ்டி கழிக்க ஏற்ற முறையும் அதற்கான நாளும் எது என்று சொல்லுங்கள். சாம்பிராணி புகை போட்டும், தேங்காய் சூடம் கொளுத்தி வைத்தும், மிளகாய் வெத்தல் காவடி மண்ணை காலடி மண்ணை சுற்றி நெருப்பில் போட்டும் இப்படி ஏதாவது ஒன்றை செய்வது திருஷ்டி கழிக்கலாம். ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி ஏற்ற நாட்கள். நரசிம்மர் கோவில் பிரதோஷ வழிபாடு நடப்பது ஏன்? பிரகலாதனை காப்பதற்காக நரசிம்மன் தூணில் அவதரித்த வேளையே பிரதோஷம். நரசிம்மனை வழிபடுவதற்கு உகந்த நேரமாக இருப்பதால் சிறப்பு பூஜை நடத்தப்படுகிறது. பஞ்சாங்கத்தில் நட்சத்திரம், திதி போன்றவை மதியம் ஆரம்பித்து மறுநாள் மதியம் வரை இருப்பதாக பார்க்கிறோம். விரத வழிபாட்டை எப்படி செய்ய வேண்டும்? விரதம் வழிபாடு மேற்கொள்வதில் இரவில் திதி வியாபித்து இருக்க வேண்டும் என்பது நியதி. அதனால் முந்தைய நாளிலேயே விரதத்தை மேற்கொள்ளுங்கள். திதி கொடுப்பது, தர்ப்பணம் செய்வது போன்றவற்றிற்கும் இது பொருந்தாது. கிருஷ்ணர் வெண்ணெய் திருவிடையில் உள்ள தத்துவம் என்ன? மேலோட்டமாக பார்க்கும்போது திருடுவது போல தெரிந்தாலும் அதன் உள்ளர்த்தத்தை புரிந்து கொண்டால் அதை திருட்டாக எண்ண மாட்டோம். வெண்ணெய் என்பது பக்தி நிறைந்த வெள்ளை உள்ளத்தை குறிக்கும். அதை பரம்பொருளான கிருஷ்ணர் விரும்பி ஏற்றுக்கொள்கிறார். விளக்கேற்றக்கூடிய திசைகள் யாவை? கிழக்கு, மேற்கு, வடக்கு ஆகிய மூன்று திசைகளை ஏற்றலாம். தெற்கில் மட்டும் ஏற்றக்கூடாது. நம்முடைய இஷ்ட தெய்வத்தின் உருவச் சிலை வீட்டில் வைத்து வழிபடலாமா? இஷ்ட தெய்வ சிலையை வைத்து வழிபடலாம். வழிபாட்டின் போது காலை மாலை வேளைகளில் பால் பழம் பிரசாதமாக வைத்து பூஜை செய்யுங்கள். புனிதமான கோவில் கோபுரம் சிற்பங்களில் ஆபா சிலை வடித்திருப்பதன் காரணம் என்ன? இந்த உலக வாழ்க்கையில் உள்ள எல்லா விஷயங்களுமே புனிதமானவைதான். எதையும் தவறாக செய்யும் போது அதன் புனிதம் போய் ஆபாசமாகி விடுகிறது. உதாரணமாக, நல்ல விஷயங்களை பேசினால் அதற்குள்ள அர்த்தமுள்ள பேச்சு, தீய வார்த்தைகளை உபயோகித்து பேசினால் அது ஆபாசமாக போய்விடுகிறது. புனிதமான தாம்பத்தியம் உறவில்லை என்றால் குழந்தைகள் எப்படி பிறக்கும்? உலக இயக்கம் எப்படி நடக்கும்? உலக வாழ்க்கையில் மனிதன், மிருகம், செடி, கொடி, மரம் இப்படி உயிருள்ள எல்லாமே இனப்பெருக்கம் செய்ய வேண்டிய அவசியம். இந்த நோக்கில் பார்த்தால் தாம்பத்திய உறவு என்பது திருக்கோயிலின் சிலையாக வடிக்க கூடிய அளவிற்கு புனிதத்தன்மை வாய்ந்தது. சினிமா, நாடகம், டிவி போன்றவற்றை வந்து இந்த புனிதத்தை ஆபாசமாக்குவதற்கு முன்பு கோயில் சிற்பங்களில் இதனை கண்டு புனிதமாக வாழும் நெறியை மனித இனம் உணர்ந்து கொள்ளவே எப்படிப்பட்ட சிற்பங்களை வடித்தார்கள். மேற்கொண்டு ஆராய்ந்து இதனை ஆபாசமாக கூடாது.
சாமிக்கு சாத்திய மாலையை வாகனத்தில் முன் கட்டிக்கொள்ளலாமா? சுவாமிக்கு சாத்திய மாலைகள் பிரசாதம் என புனித பெயராய் அடைகிறது. இவை காலில் படும்படியாக எங்கும் விழக்கூடாது. வாகனில் கட்டக்கொள்வதால் கட்டிக்கொள்வதால் அல்லது செல்லுமிடம் எல்லாம் சிதறி விழும். அதன் பின் மற்ற வாகனங்கள் ஏறிச் செல்லும்போது நாம் அதை அவமானப்படுத்துவது போல் ஆகிவிடுகிறது. அதனால் தவறுகள் ஏற்படுகின்றன. கால் படுவது இது பாவ செயலாக செய்ய இந்த பாவ செயலை செய்யக்கூடாது. திருமணத்திற்கு பின்பு பெண்கள் பிறந்த வீட்டு குலதெய்வத்தை வழிபடலாமா? புகுந்த வீட்டு குலதெய்வம்தான் உங்களின் குலதெய்வம் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனாலும் தாய் வீட்டு குலதெய்வத்தை ஒதுக்க வேண்டும் என்பதில்லை. உங்கள் குழந்தைகளுக்கு தாய் வீட்டு குலதெய்வ கோயில்களில் முடிகாணிக்கை செலுத்துவதும் உள்ளவற்றை உள்ளவற்றையும் செய்யலாம். இது விசேஷமானதும் கூட. இதன் தொடர்ச்சியை நாளை பார்ப்போம்.